வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பாலகுமாரி பேசுகிறேன். கர்ப்ப காலத்தில் ஆஸ்மா இருந்தால் ஆபத்தா? அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ்மாங்கிறது என்ன? இப்போது ஒரு ஒவ்வாத பொருள், உங்களுக்கு ஒத்துக்காத பொருள் அந்த மூச்சு காற்றுல இருக்கும்போது உள்ளே சுவாசிக்கும்போது உங்களோட மூச்சு குழாய்கள்லாம் சுருங்கிடும். அந்த சுருங்கின மூச்சு குழாய் வழியாக காற்று போகும்போது அந்த உங்களுக்கு கொயின் கொயின்னு சத்தம் வரும். இப்போது நீங்கள் வந்து இந்த பிபி ஊதுறதை பார்த்துருக்குறீங்கல்ல, அந்த துவாரம் பெருசாக இருந்தால் ஒரு சவுண்டுமே வராது. ஏன்னா அது வந்து ஏர் ஃப்ரீயாக போகும். அதுவே சுருக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து சவுண்டு வரும். அதே பாலிசி தான் இது. மூச்சு குழாய்கள்லாம் நல்லா விரிஞ்சு இருந்ததுன்னா அது வழியாக மூச்சு உள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது ஒன்றும் சவுண்டு இருக்காது. அதுவே அந்த மூச்சு குழாய் சுருங்கும்போது அந்த சவுண்டு வரும். இதனால் என்ன பிரச்சனை? இப்போது மூச்சு குழாய் சுருங்குச்சின்னு வச்சுக்கோங்க, உள்ளே போகிற சுவாச காற்று அளவு கம்மியாக இருக்கும் இல்லையா? சுவாச காற்று அளவு கம்மியாக இருந்தால் என்ன ஆகும்? ஆக்சிஜன் நமக்கு போதுமான அளவு கிடைக்காது. நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்துலேயும் ஆக்சிஜன் போதுமான அளவு இருக்காது. அதனால் என்ன ஆகும்? மூச்சு வாங்கிறது இருக்கும், ஈஸியாக டயர்ட்னஸ் வந்துடும், ரொம்ப சாதாரண வேலைகளை செய்யறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த பெண்கள் கர்ப்பம் ஆகலாமா? அவங்களுக்கும் அது ஒரு பெரிய சந்தேகமாக இருக்கும். கட்டாயமாக கர்ப்பம் ஆகலாம். ஆனால் இந்த ஆஸ்மாவை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு கர்ப்பம் ஆகிறது நல்லது. நான் ஏன் க்யூர் பண்ணிக்கிட்டுன்னு சொல்லாமல் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டுன்னு சொல்கிறேன்? ஏன்னா இந்த ஆஸ்மாக்கு க்யூர்ன்றது கிடையாது. க்யூருன்னா நான் இப்போ உனக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், இனிமேலுக்கு உன் வாழ்நாள் முழுசும் வராது அப்படிங்கிறது தான் க்யூர். பட் ஆஸ்மா வந்து நமக்கு வந்து அந்த பிறப்பிலேயே ஒரு ஒவ்வாமை இருக்கிறதுனால இதை க்யூர் பண்ணுறது முடியாது. ஆனால் நல்ல கண்ட்ரோல் வச்சு எல்லார் மாதிரியும் நல்லபடியாக கர்ப்பமாகி நல்லபடியாக குழந்தை பெற்றுக்கிட்டு நிற வயசு நீங்கள் 80s 90s வரைக்கும் நல்லபடியாக உயிர் வாழறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போது இந்த கர்ப்பம் ஆகிறதுக்கு முன்னே கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டீங்க, கர்ப்பம் ஆயிடுறீங்க. கர்ப்பம் ஆன பிறகு இந்த மருந்தை கண்டினியூ பண்ணலாமா? மருந்தால் ஏதாவது பேட் எஃபெக்ட்ஸ் இருக்கா பேபிக்கு அப்படின்றதும் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இந்த ஆஸ்மாக்கு யூஸ் பண்ணுற எல்லா மருந்துமே கர்ப்பத்தில் சேஃபான மருந்து. இப்போல்லாம் நம்ம மருந்து மாத்திரையை விட இன்ஹேலர், டர்போஹேலர், நெபுலைசர் இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இதிலெல்லாம் என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, நீங்கள் வாய் வழியாக சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த மருந்து மாத்திரை டோசேஜ் நிறைய சாப்பிட வேண்டியிருக்கும். ஏன்னா அந்த மாத்திரை போய் குடலில் போய் அது அப்சார்ப் ஆகி ரத்தத்தில் போய் அதுக்கு பிறகு லங்ஸுக்கு வந்து வேலை செய்யணும்.
வேற இந்த இன்ஹேலர், டர்போஹேலர்லாம் நேராக நமக்கு வந்து மருந்து லங்ஸுக்கு போயிடுது. அப்போ ரொம்ப குறைந்த அளவு மருந்தே தேவைப்படும், நல்ல கண்ட்ரோல் வரும். நமக்கு அந்த ஜென்ரலாக மருந்து சாப்பிட்றதோட சைடு எஃபெக்ட்ஸு இருக்காது. ஸோ அதனால் இந்த ஆஸ்மாக்கு யூஸ் பண்ணுற மருந்தெல்லாம் சேஃபு, இன்ஹேலர், டர்போஹேலர், நெபுலைசர் இதெல்லாம் சேஃபு. நீங்கள் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மூச்சு விட விட முடியாமல் கஷ்டப்பட்டு மூச்சு விட்டு உங்கள் பிளட்டில் ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சாதான் பிரச்சனை. அந்த மாதிரி ஆஸ்மா கண்ட்ரோல் இல்லாமல் ஆக்சிஜன் லெவல் குறையும் போது அதனால் குழந்தை வளர்ச்சி குறைவாகலாம், குறப்பிரசவம் ஏற்படலாம். ஓகே, தாய்க்கும் பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதனால் ஆஸ்மா இருக்கிறவங்க தாராளமாக கர்ப்பம் ஆகலாம், கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதுக்கு கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாம் கர்ப்ப காலத்தில் பாதுகாப்பானது. நீங்களாக ஓவர் the counter medicines எடுத்து சாப்பிடாதீங்க. நீங்கள் மருந்தெல்லாம் சரியாக கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் நல்லபடியாக குழந்தை பெற்றுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.